வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
பேரா ம.இ.கா இளைஞரணி சுதந்திர தின தினத்தை முன்னிட்டு ஆயிரம் தேசிய கொடிகளை வழங்கியது. தியாகேஷ் தலைமையில் நடைபெற்றது. நாட்டின் அறுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாட்டுப்பற்றையும் தேசிய ஒருமைப்பாட்டையும் வெளிப்படுத்தும் நோக்கத்தில் பேரா மாநில ம.இ.கா இளைஞரணி ஈப்போ நகரில் பொதுமக்களுக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஜாலூர் கும்பிளாங் தேசிய கொடியை வழங்கியுள்ளது. இந்த வாக்கபவுட் மெர்டேகா திட்டத்தின் ஒரு பகுதியாக ஈப்போவின் முக்கிய பகுதிகளான டாக்டர் சீனிவாசகம் பூங்கா, ஈப்போ பாடாங் மற்றும் லிட்டில் இந்தியா ஆகிய இடங்களில் இந்த விநியோகம் நடைபெற்றதாக பேரா ம.இ.கா இளைஞரணி தலைவர் தியாகேஷ் கணேசன் தெரிவித்தார்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா சண்டே சண்டே இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி. எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா லிட்டில் இந்தியா ஈப்போல இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம பேரா மாநில இளைஞர் பகுதி வந்து குறைஞ்சது ஒரு ஆயிரம் கோடி லிட்டில் இந்தியால, அப்புறம் ஈப்போ படாங், தமாண்டியார் இந்த இடத்துல மக்கள் போற இடத்துல போய் அவங்களுக்கு மெர்டேக்கா முன்னிட்டு நம்மளால இளைஞர் பகுதி என்ன செய்ய முடியுமோ அது செஞ்சிருக்கோம். ஏன்னா இந்த நாடு வந்து மெர்டேக்கான் எடுத்து தான் வந்து இன்னைக்கு மக்கள் வந்து இவ்வளவு பேர் இங்க இருக்கோம். ஒண்ணு இந்த முக்கியமா இந்த விஷயம் வந்து பேசணும் இருக்கோம். இன்னொன்னு வந்து ஒரு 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 மாசமா வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து நம்ம மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன பாத்தீங்கன்னா கேஸ் புலி. கேஸ் புலி என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து நம்மளோட இந்திய பெண்ணு வந்து தவனேஸ்வரி வந்து இறந்து போயிருக்காங்க. அது கேட்டா வந்து அவங்க சூசைட் சொல்றாங்க. இருந்தாலும் அது மற்றும் அதுல அது ஒண்டி எல்லாம் பார்க்காம ஜாரா, ஜஸ்டிஸ் ஃபார் ஜாரான்னு சொல்லி கொஞ்சம் வைரலா போய் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கரெக்டான முறையில பிடிஆர்எம் போலீஸ் வந்து அவங்களுக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் செஞ்சு அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து கரெக்டான முறையில ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னு இந்த பேரா மாநில இளைஞர் பகுதி கேட்டுக்கிறோம். அதே வேளையில நம்ம இந்த பேரா மாநில இளைஞர் பகுதி என்ன சொல்றோம், இங்க என்ன என்ன சொல்ல வரோம்னா, இளைஞர்கள் இந்த கேஸ் புலியில வந்து போய் இப்ப இது பண்ணக்கூடாது, சம்மந்தப்படக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல வந்து நீங்க வந்து உங்க பிள்ளைங்களை அனுப்புறீங்க, அதே மாதிரி தம்பி தங்கச்சி எல்லாம் படிக்கிறீங்க. புதுசா ஒரு ஆள் வராங்க, அவங்க வந்து கொஞ்சம் வீக்கா இருக்காங்கன்னா அவங்கள வந்து பூலி பண்ணி அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ம.இ.கா இளைஞர் பகுதி கேட்டுக்கிறோம். அதே வேளையில பேரால வந்து எந்த எந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கூலியோட கேஸ் எங்கேயாச்சும் வருது இந்த மாதிரி இருந்தா பேரா மாநில இளைஞர் பகுதி வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். எப்படி கான்டாக்ட் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா பேரா பேஜ், பேரா எம்ஐசி பொமுடா எம்ஐசி பேரா போனீங்கன்னா அந்த பேஜ்ல வந்து நீங்க மெசேஜ் பண்ணலாம். அப்படி இல்லையா நீங்க வந்து என்னோட பர்சனல் பேஜ்ல கூட தியாகேஷ் கணேசன் சொல்லி நீங்க சர்ச் பண்ணி எனக்கு அனுப்புங்க. இந்த மாதிரியோட விஷயத்த வந்து இருக்கிறதுக்கு.
நாட்டின் மீதான அன்பை குறிக்கும் வகையிலும் மக்களிடையே சுதந்திர தின உணர்வை தூண்டும் வகையிலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஜாலூர் கெமிலாங் கொடிகளை பொதுமக்களுக்கு வழங்கியுள்ளோம். இது நாட்டுப்பற்றை விதைக்கும் என்று தியாகேஷ் தெரிவித்தார். சுதந்திர தினத்தை வரவேற்கும் விதமாக நடைபெறும் இத்தகைய நடவடிக்கைகள் அனைத்து இனத்தவரும் தலைமுறையினரும் இன்று அனுபவிக்கும் சுதந்திரத்தை போற்றி பாதுகாக்க உதவும் எனவும் அவர் தெரிவித்தார்.
இன்னைக்கு இந்த மெர்டேக்கா வருது. கண்டிப்பா நீங்க குடும்பத்தோட வந்து அடுத்த வாரம் வந்து ஒரு லாங் லீவ் ஹாலிடே வருது. கரெக்டா சேஃபா எல்லாரும் டிராவல் பண்ணுங்க. எதாக இருந்தாலும் ம.இ.கா பேரா ம.இ.கா இளைஞர் பகுதி உங்க பக்கம் இருந்து உதவி செய்யும். நன்றி, வணக்கம்.
இது தேசத்தின் மீதான அன்பை வளர்க்கவும் பல்லின மக்களிடையே ஒற்றுமையை வலுப்படுத்தும் உதவும் ஒரு முயற்சியாகும். இந்நிகழ்வின் போது மக்கள் ஆர்வத்தோடு கொடிகளை வாங்கி சென்றதாக தியாகேஷ் கணேசன் மேலும் அவ்வாறு தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.